ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். ஒரு புதிய மாதத்திற்குள்ளே நாம் பிரவேசித்திருக்கிறோம். இந்த மே மாதம் உங்கள் அனைவருக்கும் ஆசீர்வாதமாக இருக்க தேவநாய கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. இந்த நாளிலே நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக. வெயில் காலத்தினுடைய கொடுமை அதிகரிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் உங்களை தற்காத்துக் கொள்ளும்படி உங்களுக்கு நான் ஆலோசனை சொல்லுகிறேன். இந்த நாளிலே நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, பலனாயிருப்பீர்களாக, மன ரம்யமாய் இருப்பீர்களாக. யோபுக்கு மூன்று சிநேகிதர்கள் இருந்தார்கள். யோபு முதலாம் அதிகாரத்தில் யோபு செல்வ சீமானாய் இருந்தவன் அந்த அதிகாரத்தினுடைய ஆரம்பத்தில். ஆனால் அந்த அதிகாரத்தின் கடைசி வரும்போது அவனுடைய செல்வ சிறப்புகள் எல்லாம் நீங்கி சீமான் என்கிறதான பதவியை அவன் இழந்து இப்பொழுது ஒரு பாப்பர், ஒன்றுமில்லாத ஒரு நிலைமையில் ஆகிவிட்டான். தன்னுடைய பிள்ளைகளை இழந்து விட்டான், தன்னுடைய ஆஸ்திகளை இழந்து விட்டான். இது போதாது என்று அவனுடைய சரீரம் முழுவதும் எரிபந்தமான கொப்புளங்கள், அதை சுரண்டி சுரண்டி எடுக்கத்தக்கதான சூழ்நிலைகள். இந்த துக்கத்தை குறித்து கேள்விப்பட்ட பொழுது அவனுடைய நண்பர்கள் மூன்று பேர், எலிகு, எலிப்பாஸ், பில்தாத், இந்த மூன்று பேரும் அவனிடத்தில் வந்து உட்கார்ந்து கொண்டு பல நாட்கள் அவனோடு ஒன்றும் பேசாமல் அமைதியாக இருந்தார்கள். ஆனால் பிறகு பேச தொடங்கின போது, நீ குற்றவாளி, நீ பாவி, உன் நிமித்தமாய்த்தான் இந்த கஷ்டங்களெல்லாம் உனக்கு வந்தது என்று சொல்லி அவனை குற்றப்படுத்தி கொண்டே இருந்தார்கள். ஆனால் அவர்கள் மூன்று பேரும் பேசின இந்த வார்த்தைகளும் யோபுவை தாக்கவோ அல்லாவிட்டால் அவனிடத்தில் ஒரு சோர்வை உண்டாக்கவோ செய்யவில்லை. அதற்கு பதிலாய் அவன் நாளுக்கு நாள் தைரியம் கொண்டிருந்தான். உதாரணமாக பத்தொன்பதாம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால் அந்த அதிகாரத்தில் யோபு தன்னை குறித்து சொல்லுகிறான், நான் எந்த அளவுக்கு இப்போ நிலை குலைந்து போயிருக்கிறேன், சரீரத்திலானாலும் சரி, ஆத்மாவிலானாலும் சரி, குடும்ப வாழ்க்கையிலானாலும் சரி, எந்த அளவுக்கு நான் நிலை குலைந்து போயிருக்கிறேன் என்று சொல்லி அவன் சொல்லுகிறான். ஆனால் அந்த நிலை குலைந்து போன அந்த சூழ்நிலையிலும் கூட அவனுக்கு ஒரு நல்ல நம்பிக்கை இருந்தது. அது என்னவென்று கேட்டால், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். எல்லா காரியங்களுமே எனக்கு விரோதமாய் எழும்பியிருக்கலாம். பிள்ளைகளை இழந்து விட்டேன், சொத்தை இழந்து விட்டேன், என்னுடைய எல்லா விதமான பெயர் புகழை நான் இழந்து விட்டேன், ஆரோக்கியத்தை இழந்து விட்டேன், என்னுடைய மனைவியினுடைய ஏசுதலை பெற்றுவிட்டேன், என்னுடைய நண்பர்கள் எனக்கு ஆறுதல் அளிக்கிறதுக்கு பதிலாய் என்னை காயப்படுத்துகிறவர்களாய் மாறிவிட்டார்கள். இந்த சூழலில் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது என்னவென்று கேட்டால், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அல்லேலூயா. அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். He had a knowledge. அறிந்திருக்கிறேன். ஏதோ யாரோ சொல்லி கேட்டு மனதில் வைத்ததல்ல, நான் அறிந்திருக்கிறேன். இந்த என் தோல் முதலானவைகள் அழுகி போன பின் நான் என் மாம்சத்திலிருந்து தேவனை பார்ப்பேன், அவரை நானே பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே அவரை காணும். இந்த வாஞ்சையினாலே என் உள்ளந்திரியங்கள் எனக்குள் சோர்ந்து போகிறது. அப்போ அவருடைய வாஞ்சை என்னன்னு கேட்டா, இந்த சூழலிலேயும் நான் என்னுடைய ஆண்டவராகிய கர்த்தரை முகமுகமாக சந்திப்பேன். அந்த சந்திப்பின் நேரத்திற்காக நான் வாஞ்சித்து என்னுடைய உள்ளமெல்லாம் சோர்ந்து போகிறது. ஆனால் அந்த சோர்வு எனக்கு ஒரு காரணம் அல்ல. ஏனென்று கேட்டால், அந்த சோர்வின் மத்தியில் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், அவரை நானே சன் காண்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே அவரை காணும். இந்த காலை வேளையில் நம்முடைய நம்பிக்கை எப்படி இருக்கிறது? எந்த சூழ்நிலைகளிலும் அவரை காண்போம் என்கிற அந்த நம்பிக்கையினாலே நாம் நிலைப்பட்டவர்களாய் காணப்பட கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இன்று காலை ஆறு மணிக்கு சபையிலே மே மாதத்தின் முதல் தேதி ஆராதனை நடைபெறும். தக்க சமயத்தில் வந்து சேரும்படி உங்களை அன்போடு நான் அழைக்கிறேன். பரிசுத்த பிதாவே, இன்றைக்கு தந்த இந்த வார்த்தைகளுக்காக நாங்கள் நன்றி சொல்கிறோம். எங்கள் உள்ளங்களிலே அந்த தைரியத்தை தாரும். எல்லாமே எங்களுக்கு விரோதமாக இருந்தாலும் என் மீட்பர், என் மீட்பர், என்னை மீட்டுக் கொள்ளுகிறவர் உயிரோடு இருக்கிறார். அவரை அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே என்னை காணும். இந்த ஒரு நிச்சயத்தோடு இந்த மாதத்தை ஆரம்பிக்க எங்களுக்கு ஒத்தாசை பண்ணும். உடைய பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஒரு முறை கூட சொல்கிறேன், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், அவரை அந்நிய கண்கள் அல்ல, என் கண்களே அவரை காணும். God bless you abundantly again and again and again and again. Amen.